ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 31, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு முறை சிற்பியொருவர் போஜராஜாவின் அரசவைக்கு 3 பொம்மைகளை கொண்டு வந்தார். மூன்றும் ஒரே மாதிரியாகவும் அழகாகவும் காணப்பட்டன. அரசர் அமைச்சரை வரவழைத்து 3 பொம்மைகளில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்யும்படி கூறினார். அமைச்சர் ஒரு இரும்பு கம்பியை கொண்டு வந்து ஒரு பொம்மையின் காதில் நுழைத்தவுடன் மற்றொரு காதிலிருந்து அந்த கம்பி வெளியே வந்தது. இது மிகவும் மோசமான பொம்மை என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாவது பொம்மையின் காதில் கம்பியை நுழைத்தவுடன் அதன் வாயிலிருந்து கம்பி வெளிப்பட்டது. இந்த பொம்மைக்கு இரண்டாம் பரிசு கொடுக்கலாம் என்றார். மூன்றாவது பொம்மையின் காதில் கம்பியை நுழைத்த போது அது உள்ளே சென்று வெளியே வரவில்லை. இது முதல் பரிசுக்கு தகுதியானது என்று அமைச்சர் அறிவித்தார். இதன் பொருள் என்ன? தான் கேட்டதை கிரகித்துக் கொள்பவரே சிறந்த மனிதர் என்பதாகும். இந்த நவீன யுகத்தில் சிலர் புனிதமான போதனைகளை ஒரு காதால் கேட்டுவிட்டு உடனடியாக மற்றொரு காதால் அதை வெளியே விட்டு விடுகிறார்கள். வேறு சிலர் தாங்கள் புத்தகங்களில் படித்ததையும் சுவாமியிடம் கேட்டதையும் கிளிப்பிள்ளைகளைப் போல திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே தாங்கள் கேட்பதை கிரகித்துக் கொண்டு கடைபிடிக்கிறார்கள். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் 22, 1996. மலையளவு அறிவு கொண்டிருப்பதை விட துளியளவு கடைபிடித்தாலே கூட போதுமானதாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.